உலகம் முழுவதும் வாழக்கூடிய ஆஸ்ட்ரோ பக்தி டாக்ஸ் நேயர்கள் அனைவருக்கும் உங்கள் தாம்பரம் ஸ்ரீ வாராகி ஸ்ரீ வாராகி ஈசனேசன் சுவாமியருடைய நல்லாசிகள் வாழ்த்துக்கள் ஜெய் வாராகி ஜெய் ஜெய் வாராகி நம சிவாஜம் ஆதித்யாஜ சோமாஜா மங்கலாஜ புதாஜா குரு சுக்ர ராகவே கேதவே நமோ நம ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்குகின்றேன் என்னுடைய குருநாதரையும் வணங்குகின்றேன் உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பு பக்தர்களே பிப்ரவரி மாத ராசி பலன்கள் இந்த பிப்ரவரி மாதம் உலகம் முழுவதும் வாழக்கூடிய பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய நல் வாய்ப்பாக அமைகிறது அப்படி என்ன சாமி வாய்ப்பு பிப்ரவரி மாசத்துல அவ்வளவு சிறப்பான சப்ஜெக்ட் என்ன இருக்குது அப்படின்னு கேட்டிங்கனாக்கா ஒரு முக்கியமான நிகழ்வு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகிறார் இது நாள் வரையில் குரு பகவான் ரிஷபராசியில் வக்ரகதியில் இருக்கிறார் இந்த பிப்ரவரி மாதம் ஐந்தாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் ஆறாம் தேதி வெடியும் போது அற்புதமான பொழுதாக விடிய போது அதோடு மட்டும் இல்லைங்க இந்த கிரக சேர்க்கை பார்ப்பீர்களேயானால் சுக்ரன் ராகு குருவுடைய வீட்டில் தொடர்பு பொதுவாக இந்த சுக்கரன் ராகு தொடர்பு இருக்கும் போதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நன்மைகள் ஏற்படும் என்ன மாதிரியான நன்மைகள் எல்லாம் ஏற்படும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா பண வரவு தனவரவு அபரிமிதமானதாக அதிகமானதாக இருக்கும் ஆசைகள் அதிகரிக்கும் பொதுவாக சுக்கரனாலே சுகபோகம் உண்டு இல்லையா சுகம் ராகு போகம் பெண்ணாசை பொன்னாசை மண்ணாசை காமம் அதிகரித்தல் இச்சைகள் சல்லாபம் முதலாம் அதிகரிக்கிறது அதை என்ஜாய் பண்ணுறது அதுக்கு சமமான கால நேரங்கள் அமைவது அதே சமயத்தில் இந்த மூன்று விஷயத்திலும் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக இருந்த இருந்துக்க வேண்டும் காரணம் என்னன்னா அந்த சுக்கரன் ராகு இந்த சுகபோகத்தினாலே ஒரு பெரிய பெயரை ஒரு நேமை ஸ்பாயில் பண்ணக்கூடிய விஷயங்களும் நடந்துவிடும் ஒரு பெரிய பேர் புகழ விளம்பரத்தை ஏற்படுத்தி செய்யாத குற்றங்கள் மனசு ஆசைப்பட்டு இருக்கலாம் ஆனால் அது நடக்கா நடக்கிறதுக்கு முன்பாகவே நடந்ததைப் போல ஒரு பெரிய விளம்பரப்படுத்தி அதை ஒரு பெரிய இன்சல் பண்ணுறா மாதிரி அப்படியெல்லாம் ஒரு விளம்பரத்தோட கூடிய நேம் ஸ்பாயில் ஆகிறது இல்லை டேமேஜ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் கூட நடந்துவிடும் கவனமாக இருக்க வேண்டும் அப்போ இந்த சுக்கரன் ராகு தொடர்பு ஒரு பக்கம் ஒரு மிகப்பெரிய ஒரு விளம்பரப்படுத்தப்படுத்தக்கூடிய சுகபோகம் அல்லது பெரிய வளர்ச்சி திடீர் அதிர்ஷ்டம் அல்லது ஒரு திடீர் பதவி உயர்வு பணவரவு அதேபோல அதே போல மறுபக்கம் அந்த இச்சை காமம் சுகபோகங்களால் வரக்கூடிய ஒரு நேம் ஸ்பாயில் அப்போ இந்த சுக்கரன் ராகு தொடர்பு அதே போல் மருத்துவம் இதெல்லாம் ராகு குரு இருக்கின்ற காரணத்தினால் நிறைய கலவரங்கள் பெண் பிரச்சனைகளால் வரக்கூடிய கலவரங்கள் அப்படி வச்சுப்போம் பெண் பிரச்சனைகள் பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அப்படி அப்படி கூட சொல்லலாம் நம்ம பெண்களால் வரக்கூடிய பிரச்சனைகள் அதனால் வரக்கூடிய கழகம் அதனால் வரக்கூடிய கலவரங்கள் அப்போ இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் இந்த பிப்ரவரி மாதம் கொஞ்சம் சற்று பெண் விஷயத்தில் ரொம்ப ஜாக்கிரதையாக கவனமாக நடந்துக்கணும் அதே போல் குறிப்பாக அது குடும்பமாக இருந்தாலும் வெளியிலையாக இருந்தாலும் கணவன் மனைவியாக இருந்தாலும் பெண்கள் விஷயத்தில் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ள வேண்டும் அதே சமயம் இந்த குருவுடைய வக்ர நிவர்த்தி அமைகிறது வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினாலே பனிரண்டு ராசி அன்பர்களுக்கும் இன்பம் அதிகரிக்கும் மகிழ்ச்சி நிம்மதி பிறக்கும் பன்னெண்டு ராசிக்குமே இந்த பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையில் குரு வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் நிம்மதி பிறக்கும் சனி ஆட்சி பெற்று விளங்குகிறார் திரிகோண வீட்டில் உட்கார்ந்துருக்கிறார் அப்போ சனியுடைய சுபத்துவம் அதிகரித்துள்ளது காலபுருஷனுக்கு லாபஸ்தானமாகிய பதினோராவது வீட்டிலே சனி பகவான் அமைந்திருக்கிறார் அப்ப இந்த மாதத்தை வரையிலே லாபம் அதிகரிக்கக்கூடிய மாதம் இன்னொரு மிகப்பெரிய கிரக அமைப்பு என்னன்னு கேட்டிங்கனாக்கா செவ்வாய் பகவான் அதிச்சாரம் அடைந்திருக்கிறார் சார் செவ்வாய் வந்து எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் சார் செவ்வாய் பகவான் எப்பயோ ஒரு முறை வக்ரம் அடைஞ்சு நம்ம பார்ப்போம் அதிச்சாரம் பெற்று திருப்பியும் கடகத்திலிருந்து கடகத்துக்கு வராது அப்போ புதனுடைய வீடு வீடு கொடுத்த புதன் பகவான் செவ்வாய் பெறுகின்ற மகரத்தில் அமைந்திருக்கிறார் அப்ப இதெல்லாம் ஒரு யோகமான அமைப்பு கண்ணுக்கு தெரியாமல் நடக்கக்கூடிய ஒரு சில அதிசயங்கள் உங்களுக்காக காத்திருக்கின்றது உலகம் முழுவதும் வாழக்கூடிய என் அன்பர்களே ஏதோ ஒரு அதிசயம் நடக்கப் போகுது இந்த மாதம் ஏதாவது ஒரு நல்லது நடந்துடாதா இல்லை ஏதேனும் ஒரு மாற்றங்கள் நிகழ்ந்துடாதா அல்லது நல்லா போயிட்டு வந்து உங்கள்கிட்ட எல்லா ஆட்சி அதிகாரம் இங்கே ஒரு காவல்துறை அதிகாரிகளாக கூட நீங்கள் இருக்கலாம் இது நாள் வரையில நல்லா ஜம்முன்னு ஒரு ஆட்சி அதிகாரம் செலுத்தி இருக்கலாம் திடீர்னு உங்களுடைய அதிகாரத்திற்கு கூட பங்கம் வந்துவிடும் எத்தனையோ காவல்துறை காவல்துறை அதிகாரிகள் சற்று கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் நீங்க ஐஜியா இருந்தாலும் இருந்தாலும் கமிஷனராக இருந்தாலும் நீங்க சொல்லக்கூடிய வார்த்தை உங்க வாயிலிருந்து வரக்கூடிய வார்த்தை மிகப்பெரிய ஒரு அது ஒரு விளம்பரத்தை ஏற்படுத்திவிடும் ஒரு கழகத்தை ஏற்படுத்தும் அந்த வார்த்தை வந்து மாறுபட்டதாக அமைந்து விடும் அப்போ காவல்துறையே ஆனாலும் கவனம் தேவை காரணம் இந்த சுக்கரன் ராகு சனி சுக்கரன் சேர்க்கை இந்த சுக்கரன் ராகுக்கு கேந்திரத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவான் அப்போது காவல்துறை அதிகாரிகள் அரசியல் தலைவர்கள் இவங்க எல்லாருக்குமே கூட இந்த பிப்ரவரி மாதம் கவனமாக இருக்க வேண்டிய மாதமாக அமைகிறது அப்ப கிரக அமைப்புகளை பொறுத்தவரையில் குரு பகவான் வக்ரனிவர்த்தி ஒரு சுபத்துவம் சனி பகவானுடைய ஆட்சி பலம் திரிகோண வீடு ஒரு சுபத்துவம் தை மாதம் என்கிற காரணத்தினாலே சூரியன் புதன் சனியுடைய வீட்டில் சூரியன் இருப்பது அரசாங்க அரசு அதிகாரிகள் இவங்களாம் அரசியல் தலைவர்கள் அரசாங்கத்திற்கே கூட கழகம் ஏற்படுவதற்கு அரசியல் கழகங்கள் அரசியல் கலாட்டாக நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு அப்போ இந்த மாதிரி கிரக அமைப்பு இருக்கின்ற காரணத்தினாலே ஒவ்வொரு ராசி அன்பர்களுக்கும் உங்கள் ராசிக்கு எப்படி இருக்கு இந்த பிப்ரவரி மாதம் இன்னும் கூட டீட்டெயிலாக ஃபுல்லாக ஒரு ப்ரீஃபா உங்கள் தனிப்பட்ட உங்கள் ராசிக்கு பார்த்து விடலாம் வாருங்கள் அன்பர்களே அன்பார்ந்த தனுசு ராசி நேயர்களே தனுசு ராசி நேயர்களே இந்த மாதம் அற்புதமான மாதம் பிப்ரவரி மாசத்தை பொறுத்தவரையில் தனுசு ராசிக்கு ஒரு அதிர்ஷ்டமான மாதம்னு தான் சொல்லணும் காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா தனுசு ராசினியர்களே உங்களுடைய ராசிநாதன் ஆறில் மறைந்தாலும் ஆறு எட்டாக உட்கார்ந்துருக்கிறாரு இது உங்கள் ராசிநாதனால் உங்களுக்கு பிரயோஜனம் இல்லை பார்க்குறவங்க அப்படித்தான் சொல்லுவாங்க சார் தனுசு ராசிக்கு ராசிநாதன் குரு பகவான் போய் ஆறில் மறைஞ்சிட்டாருங்க அவரால் எந்த பிரயோஜனமும் இல்லைங்க அப்படின்னு தான் ஒரு சாதாரண ஜோதிடர் சாதாரண பார்வையில் தான் சொல்லுவாங்க ஆனால் இந்த பிப்ரவரி அஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுடைய ராசிநாதன் குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் குறிப்பாக தனுசு ராசிக்கு இருக்கக்கூடிய அந்த வீண் விரயங்கள் தடைபடுகிறது நீங்கள் ஏதோ ஒரு விஷயம் ஒரு நல்லது செயலான ஒரு பத்து ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க ஒரு ஐம்பதாயிரம் ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க ஒரு ஒரு லட்ச ரூபாய் எடுத்து வச்சுருப்பீங்க ஒரு பணத்தை ஒரு ரப்பர் வேன் போட்டு எடுத்து வச்சிருப்பீங்க சம்பந்தமே இல்லாத ஒரு உடல்நிலை ஆரோக்கியம் ஏற்பட கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு யாருக்கும் இல்லாமல் கொண்டு போய் ஆஸ்பத்திரிக்கு கொடுக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டுட்டோம் அப்படி இல்லைனா வீட்டில் காலிங் பெல் அடித்து கதவை தட்டி உங்களிடும் வாங்கிட்டு போவோம் பேசி நயமாக பேசி வாங்கி வாங்கிட்டு போவான் கொடுத்துட்டு நீங்கள் வேடிக்கை தான் இருக்கணும் அப்புறம் வீண் விரயங்கள் இருந்திருக்கும் அதே போல் போன காசு திரும்பி வருதா எப்பயோ காசு கொடுத்து வச்சிருப்பேன் இவன் கொடுத்துருப்பான் என் பணம் அங்கே இருக்குது என் பணம் இவங்கிட்ட இருக்கு என் பணம் அந்த வீட்டில் இருக்கு அவசரம்னு போய் கேட்டிங்கன்னா வராது தடைகள் இதெல்லாம் உங்கள் ராசிநாதன் குரு பகவான் வக்ரகதி அடைந்த காரணத்தினால் அந்த காரிய தடைகள் செயல் தடைகள் வீண் விரயங்கள் மற்றும் தேவையில்லாத சட்ட சிக்கல்கள் தேவையில்லாத சட்ட சிக்கலில் போய் மாட்டிக்கிறது அப்போது அதே போல் தான் மறைமுகமான பிரச்சனைகள் இந்த விஷயம் ஏன் நடக்குது எதுக்கு நடக்குதுன்னே தெரியாது ஆனால் அது பிரச்சனை நடக்கும் அப்போ போல் மறைமுகமான பிரச்சனைகளில் போய் சிக்கலில் போய் மாட்டிக்கிறது இந்த மாதிரியான விஷயங்களில் மாட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய தனுசு ராசி நேயர்களே உங்களுடைய இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து குரு பகவான் வக்ர நிவர்த்தி அடைகின்ற காரணத்தினால் அப்போ நான் சொன்ன உங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கஷ்டங்கள் அது வேலையாக இருக்கலாம் தொழிலாக இருக்கலாம் குடும்பமாக இருக்கலாம் திருமணமாக இருக்கலாம் காதலாக இருக்கலாம் ஆரோக்கியமாக இருக்கலாம் சட்ட சிக்கல்களாக இருக்கலாம் விசா ப்ராப்ளமாக இருக்கலாம் என்கொயரியாக இருக்கலாம் வம்பு வழக்குகளாக இருக்கலாம் தொழில் அமைப்புகளாக இருக்கலாம் கடன் சுமை கடன் பிரச்சனைகளாக இருக்கலாம் மிக்கவர்களுடைய அடக்குமுறைகளாக இருக்கலாம் தேவையில்லாத பிரச்சனை போய் மாட்டிக்கிட்டு இருக்கலாம் அப்ப நீங்க எந்த மாதிரியான பிரச்சனைகளில் இருந்தாலும் கவலை வேண்டாம் தனுசு ராசி அன்பர்களே இந்த பிப்ரவரி மாதம் அஞ்சாம் தேதியிலிருந்து உங்களுக்கு விடுதலை அது என்ன சாமி அஞ்சாம் தேதி சார் பிப்ரவரி அஞ்சாம் மாதத்தோட உங்கள் அஞ்சாம் தேதியோட உங்களுடைய ராசிநாதன் வக்ரனி வர்த்தி அடைகிறார் ஏதோ உங்களுக்கு ஒரு நல்லது நடக்க போகுது ஆமா அவர் தான் எனக்கு பிரயோஜனம் இல்லாமல் ஆறாம் இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கிறாரே ஆறில் அமைந்தாலும் உங்க ராசிக்கு பன்னெண்டாவது வீட்டை பார்க்கிறார் உங்க ராசிக்கு இரண்டாவது வீட்டை பார்க்கிறார் அதோடு மட்டுமல்ல உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தை குரு பார்க்கிறார் சார் எனக்கு ஒரு நாலு மாதமா தொழிலே அமையலைங்க சாமி சாமி நாலு மாதமாக பிஸ்னஸே இல்லைங்க சாமி சார் எனக்கு நாலு மாதமாக வேலை இல்லைங்க சார் எப்போ ஜூன் மாதத்துலருந்து ஜூன் ஜூலை ஆறு மாதமாக வச்சுக்கோங்களேன் வேலை இல்லைங்க சார் பிஸ்னஸ் சரியாக நடக்கலைங்க நல்லா சூப்பராக போயிட்டு இருந்த இடங்க நல்லா போயிட்டு இருந்தது ஓரளவுக்கு நல்லா வந்துட்டு இருந்தது வந்துகிட்டு தாங்க இருந்தது ஃப்ளோ இருந்தது இப்போ திடீர்னு நின்று போச்சு தொழில் சரியாக நடக்கலை இந்த மாதிரியான பிரச்சனை உங்களுக்கு இருக்கா அல்லது வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் நிம்மதியாக போய்டுருந்தது சாமி திடீர்னு ஒரு மேனேஜர் வந்தார் அவன் வந்தலேருந்து என்னையே அவன் டார்கெட் பண்ணுறான் சார் அவர் சிஇஓ மாறினார் சார் என்னை மட்டும் கார்னர் பண்ணுறாங்க சார் அவர் இந்த பாஸுக்கு என்னை பிடிக்காது இவர் வந்து என்னை போட்டு இப்படி ஒரு காரணம் ஏதாவது ஒன்று சொல்லுவீங்க அவருக்கு நான் ரொம்ப சப்போர்ட்டு இவருக்கும் அவருக்கும் ஆவாது நல்லா அவர் என்ன டார்கெட் பண்ணுறாரு அப்போ வேலை செய்கிற இடத்துல வரக்கூடிய பிரச்சனைகள் அல்லது ஆட் குறைப்பாக இருக்கலாம் ஏஜ் ப்ராப்ளமாக இருக்கலாம் அல்லது அந்த ஏஐ ப்ராப்ளமாக இருக்கலாம் வேலையாலாக வரக்கூடிய பிரச்சனைகள் ஜாப் ரிலேட்டடாக வரக்கூடிய சிக்கல்கள் தொழில் ரீதியாக வரக்கூடிய சிக்கல்கள் இது எல்லாமே உங்களுக்கு சரியாக போகுது சார் சூப்பராக நடக்கு சூப்பராக அமைய போகுது சார் இந்த மாதம் நல்ல பிஸ்னஸ் இருக்கும் மெயினாக ரொட்டேஷன்ஸ் இருக்கும் வரவு செலவுகள் அதிகரிக்கும் லாபம் அதிகரிக்கும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அப்போ தனுசு ராசியை பொறுத்தவரையில் இந்த பிப்ரவரி மாதம் சிறப்பான மாதம் நின்று போன தொழில்கள் மீண்டும் துளிர் பெறும் மீண்டும் நின்று போன போச்சு அவ்வளோதான் தொழில் போச்சு நினச்ச இடத்துல கூட மீண்டும் துளிர்த்து வரக்கூடிய வகையிலே உங்களுக்கு இன்னொரு தொழில் வாய்ப்பு அமை அமைந்து அமைகிறது தனுசு ராசி நேயர்களே பரம்பரை பரம்பரையாக ஒரு தொழில் செஞ்சுட்டு வரலாம் பாரம்பரியமாக செஞ்சுட்டு வரலாம் அதில் ஏதேனும் ஒரு சட்ட சிக்கல்கள் ஏற்பட்டு இருக்கலாம் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கலாம் அதனால் பிஸ்னஸ்ஸையே தொழிலையே எப்படியாவது தொழிலை காப்பாற்றணும் சாமி நாம் தொழிலை உற்றக்கூடாதுன்னு அந்த மாதிரி விளிம்பில் எண்டில் போய் நின்றுட்டுருக்கலாம் இதுக்கெல்லாம் பரிகாரம் உண்டுங்களா சாமி இதெல்லாம் காப்பாற்ற முடியுமா சாமி அப்படின்னு கேட்பீர்களேயானால் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே பரிகாரங்கள் உண்டு அப்போ நல்ல நேரமும் பிறந்து பிப்ரவரி அஞ்சுக்கு மேலே ஒரு நல்ல நேரமும் பிறந்து உங்களுக்கும் அந்த கிரக அமைப்புகள் சரியாக அமையுமே ஆனால் அந்த சமயத்தில் நீங்கள் செய்யக்கூடிய அந்த பரிகாரங்கள் ஜெயிக்கும் கவலை வேண்டாம் தனுசு ராசி நேயர்களே அப்போது பொதுவாக தனுசு ராசினியர்களே நீங்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அல்லது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எனி பிஸ்னஸ் அட் எனி வேர்ல்டு வைடு தமிழ்நாடுன்னு இல்லைங்க ஆந்திரான்னு இல்லைங்க கர்நாடகான்னு இல்லைங்க கேரளான்னு இல்லைங்க குஜராத்துன்னு இல்லைங்க டெல்லி ஹரியானா ஹைதராபாத் பாரத தேசமில் கடல் கடந்து உலகத்தில் எந்த மூலையில் நீங்கள் இருந்தாலும் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் எது எந்த எது உங்களுக்கு தொழிலாக இருந்தாலும் இப்போ சினிமா துறை இருக்காங்க அது அவங்களுக்கு தான் தொழில் ஆன்மீகத்தில் இருக்காங்க மடாதிபதி ஆன்மீகம் தான் அவங்களுக்கு தொழில் ரியல் எஸ்டேட்டு பில்டர்ஸு டெக்ஸ்டைல்ஸு ஷோரூம்ஸு ஷேர் மார்க்கெட்டு ஸ்டாக் மார்க்கெட்டு கனிம வளங்கள் அப்போது அது எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் அதே போல் எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் கவர்மெண்ட் ஜாப்பு பிரைவேட் ஜாப்பு உள்நாட்டு வேலை வெளிநாட்டு வேலை எந்த வேலை செய்பவராக இருந்தாலும் அதே போல் கடன் சுமைகள் கடன் பிரச்சனைகள் இருந்தாலும் வம்பு வழக்குகள் இருந்தாலும் குறிப்பாக எனக்கு தெரிஞ்சு ஒரு முப்பது சதவிகித தனுசு ராசி என்பர்களுக்கு மறைமுகமான பிரச்சனைகள் இடதோஷங்களாக இருக்கும் மெயினாக இடதோஷங்கள் அடுத்து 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 அங்கே ஒரு அடி விழுந்துகிட்டே இருக்கும் இழப்புகள் இருந்துகிட்டே இழப்புகள் இடதோஷங்கள் செய்வினை கோளார்கள் மறைமுகமான பிரச்சனைகள் வசியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இரண்டாவது திருமணங்கள் வீட்டுக்கு தெரியாம இருக்கிறது இந்த மாதிரி வெளியில சொல்ல முடியாத பல பிரச்சனைகளில் இருக்கக்கூடிய தனுசு ராசினேயர்களே நன்மை நடக்கக்கூடிய மாதமாக இந்த மாதம் அமைகிறது இந்த நன்மை உங்களுக்கு நடக்குமா சாமிங்க அழகாக சொன்னீங்க சாமி என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் எடுத்து ரொம்ப அழகாக சொன்னீங்க சாமி அப்போ இந்த மாதிரி தான் சாமி எனக்கு இருக்கு என்ன காப்பாற்ற முடியுமா எனக்கு இந்த நல்லது நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் அதுக்குரிய பரிகாரங்களை கண்டறிந்து அதை செய்வீர்களேயானால் நன்மை நடக்கும் என்பதை உறுதியாக சொல்லிக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் ஜெய ஜெய் ஜெய்வர அன்பார்ந்த மகர ராசி அன்பர்களே மகர ராசி அன்பர்களே இந்த மாதம் பிப்ரவரி மாதம் பிப்ரவரி மாதம் திடீர் அதிர்ஷ்டங்கள் நிறைந்த மாதமாக உங்களுக்கு அமைய போகுது ஆமாம் சாமி நீங்கள் இப்படி தான் சொல்லுவீங்க ஏதோ ஒரு பாசிட்டிவாக ஒரு விஷயத்தை சொல்லி விற்பீங்க ரொம்ப நம்பிக்கையாக உறுதியாக ஒரு விஷயத்தை சொல்லுவீங்க அல்லது சரி கொஞ்ச நாள் அவங்க சந்தோஷமாக இருக்கட்டும் இந்த பதிவை கேட்கும் போதாவது அவங்க ஒரு சந்தோஷமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லி கூட ஒரு ஒரு சந்தோஷத்துக்காக மகிழ்ச்சிக்காக ஒரு நல்ல வார்த்தை சொல்லுவோம் ஒரு மங்கள வார்த்தையை பேசுவோம்னு கூட நீங்கள் சொல்லுவீங்க சாமி ஆனால் உண்மையிலே அது நடக்கணுமே எனக்கு அப்படிங்கிற கவலை இருக்கு இருக்குதா மகர ராசி அன்பர்களே கவலை வேண்டாம் நிச்சயமாக ஒரு சில திடீர் அதிர்ஷ்டங்கள் ஏற்படும் மகரத்தை பொறுத்த வரையில் ரெண்டு அஞ்சு பதினெட்டு இருபது இருபத்தி ரெண்டு இருபத்தி நாலு ஆகிய தேதிகளிலெல்லாம் அதிர்ஷ்டமான நாட்களாக அமைகிறது அது எப்படி மகரத்துக்கு மட்டும் நல்லது நடக்கும் சாமி அதுவும் குறிப்பாக பிப்ரவரி மாதம் எப்படி நடக்கும் சார் உங்கள் ராசிக்கு எட்டாம் அதிபதி யாருங்க சூரியன் எட்டாம் அதிபதி சூரியன் ராசியில் வந்து இருக்காருங்க சார் சூரியன் உங்க ராசிக்கு தான் உலகத்துக்கே நல்லது நடக்கும் தை மாசம் புரியுதா மற்ற எட்டாம் அதிபதி எங்க போனாலும் பிரச்சனை ஆனா மகர ராசிக்கு மட்டும் எட்டாம் அதிபதி உள்ள வந்தாருன்னா உலகத்துக்கே நன்மை வசந்த காலம் பொற்காலம் ஆரம்பம் தை மாசம் பிறந்தால் வழிபிறக்கும் அப்பேற்பட்ட அந்த எட்டாம் அதிபதி எட்டாம் அதிபதி ஆயுள் பாவம் எட்டாம் அதிபதி உங்களுக்கு அதிர்ஷ்டம் எட்டாம் அதிபதி மறைமுகமான வருமானம் எட்டாம் அதிபதி இருட்டு கலந்த செயல்பாடுகள் ஆனால் அது ஒலிகிரகமாக போன காரணத்தினாலே வெட்ட வெளிச்சமாக உங்களுக்கு வந்து சேர வேண்டிய வருமானங்கள் நேர்மையான முறையில் கிடைக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அப்போ யாரோ ஒரு பத்து பேருக்கு அப்படி வச்சுப்போம் இந்த மகர ராசி இப்போ நாம் வந்து சொல்கிறது எல்லாமே ஜென்ரல் ப்ரடிக்ஷன்ஸ் தான் பொதுவான பலன்கள் இந்த மகர ராசி பலன்கள்லாம் மூணு வயசு குழந்தையும் இருக்கலாம் தொண்ணூறு வயசு தாத்தா இருப்பார் மிடில் ஏஜில் முப்பது வயசு பையனும் இருப்பான் பொண்ணு ஆண்கள் இருக்கும் பெண் இருக்கும் வேலைக்கு போகிறவங்க இருப்பாங்க குடும்ப பெண்கள் இருப்பாங்க அப்போ இவங்க எல்லோரும் நேர்கோட்டில் மேட்ச் ஆக்க முடியாது அப்போ ஒரு பத்து சதவிகித மகர ராசி நம்ம எடுத்துப்போம் உலகம் முழுவதும் ஒரு இரநூறு கோடி பேர் இருக்காங்க மகர ராசி அப்போ அது ஒரு அறுநூறு பத்து பர்சன்ட் நம்ம எடுத்துப்போம் மகர ராசி அன்பர்களை நாம் சொல்லக்கூடிய இந்த சூரியனால் வரக்கூடிய வெற்றி குறிப்பாக அரசு அதிகாரிகள் கவர்மெண்ட் ஜாபில் ஒர்க் பண்ணக்கூடியவங்க அவங்க வேலையில் ஏதேனும் சிக்கல்கள் இருக்குமே ஆனால் அல்லது வேலை செய்கிற இடத்துல ஒரு ஹையர் ஆஃபீஸரால் வரக்கூடிய பிரச்சனைகள் அது லேடிஸாக இருக்கலாம் ஜென்ஸாக இருக்கலாம் வேலுமணியே உங்களை டார்ச்சர் பண்ணுறது இம்சம் பண்ணுறது கார்னர் பண்ணுறது அடிமைப்படுத்துறது அல்லது நீங்கள் வந்து ஒரு நல்ல ஒரு போஸ்ட் எஸ்டிஓ இஓ மாதிரி ஒரு சேர்மன் டைரக்டர் அந்த மாதிரி ஏதோ ஒரு நல்ல ஒரு ஏஇ அந்த மாதிரி ஏதோ ஒரு பொசிஷனில் இருக்கீங்க ஜேடி சம்திங் இதெல்லாம் நான் வந்த ஜாதகத்தை வச்சு நான் சொல்கிறேன் அப்போ அந்த மாதிரி ஒரு நல்ல பொசிஷனில் இருக்கீங்க உங்களுக்கு கவர்மெண்ட் ரிலேட்டடாக ஜாப் ரிலேட்டடாக ஒரு என்கொயரி நடக்குது டிபார்ட்மெண்ட் வைஸ் ஒரு என்கொயரி நடக்குது கவர்மெண்ட்டுக்கு ஒரு நஷ்டத்தை ஏற்படுத்திட்டீங்கன்னு வேணும்னே ஒரு கேஸை போடுறாங்க அது அரசியல்வாதிங்க மாட்டிக்காமல் உங்களை மாட்டி விட்டுடுறாங்க நீங்கள் பதில் சொல்ல வேண்டிய கஷ்டமாக கட்டாயத்தில் இருக்கிறீங்க அந்த வந்து எத்தனையோ பேர் நம்மட்டில் வந்து வாராகி இடத்துல வந்து ஜெயிச்சிருக்கிறாங்க எத்தனையோ அதிகாரிகள் வாராகி இடத்திலே வந்து உரிய பரிகாரங்கள் செய்து வெற்றி பெற்றவர்கள் ஏராளம் எத்தனை கேஸ் ஒன்றும் இல்லாமல் போயிருக்கு அப்போ அதைப்போல் அரசு அதிகாரிகளாக இருக்கலாம் அல்லது பிரைவேட் ஜாப் செய்யக்கூடியவங்களாக இருக்கலாம் வெளிநாடுகளாக இருக்கலாம் வேலை செய்வாங்க வேலை செய்கிற இடத்துல பிரச்சனை இருக்கும் ரெண்டு பேர் இவங்களுக்கு எதிரியாக மாறிடுவாங்க ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் ஒரு ஆணும் அப்போ இவங்க மேலே ஒரு எதிரியாக வந்து நிற்பாங்க இல்லை இவங்க மேலே ஒரு கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க இல்லை இவங்க பொசிஷனுக்கு அவங்க காம்படிட்டிவாக இருப்பாங்க இதெல்லாம் கால சூழ்நிலை அவங்கள கொண்டு வந்து கிரகம் அவங்க முன்னாடி நிறுத்தும் இப்படிதான சாமி அமையுது அப்போ இந்த மாதிரி வேலை செய்கிற இடத்துல தொழில் செய்கிற இடத்துல பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே அதெல்லாம் சரி செய்ய முடியும் இதுதான் சார் அதிர்ஷ்டம் சார் இது நாள் இந்த இந்த என்கொரியில் நீங்கள் ஜெயிக்கலனா உங்களுக்கு வரக்கூடிய பெனிஃபிட் எல்லாம் கட்டாயிடும் பென்ஷன்லேருந்து எல்லாமே கட்டாயிடும் உங்களுக்கு வர வேண்டிய அந்த படைப்புகள் எல்லாம் கட்டாயிடும் அப்போது அதுலேருந்து உங்களை கௌரவமாக கொண்டு வந்து தான் வாராகி பெரிய ஜெயில் யோகம் ஜாமீன் சிக்கல்களை எல்லாமே கூட வாராகி ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க குடும்ப பிரச்சனைகள் வசிய பிரச்சனைகள் செய்வினை கோளாறுகள் இதையெல்லாம் கூட வாராகி ஜெயிச்சு கொடுத்துருக்குறாங்க அப்போ இதெல்லாம் எம்மாத்திரம் அப்போது மகர ராசி அன்பர்களே எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அது ஜாபா இருக்கலாம் ஃபேமிலியா இருக்கலாம் பிஸ்னஸ்ஸா இருக்கலாம் எதிரிகளால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அந்த எதிரிகளுடைய பிரச்சனைகளிலிருந்து விடுதலைக்கான மாதமாக இந்த மாதம் அமைகிறது மகர ராசி அன்பர்களே அதே போலத்தான் சொந்த பந்தங்களால் வரக்கூடிய அல்லது அக்கம் பக்கத்துல அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க எழுத்து இடத்துக்காரங்க அவர்களால் வரக்கூடிய செய்வினை கோளாறுகள் நிறைய மகர ராசி என்பர்கள் இந்த ஏழரை சனியில் பாத சனியில் அந்த ராகுவுடைய பார்வைப்படுகின்ற காரணத்தினாலே செய்வினை கோளாறுகளில் போய் மாட்டிக்கிறாங்க செய்வினை கோள இன்னமும் முயற்சி பண்ணுவாங்க ஒரு ஆரோக்கிய குறைவாக இருக்கும் உடம்பு சரியில்லாமல் இருக்கும் ஒரு ஆக்சிடென்ட் நடந்துருக்கும் ஒரு விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கும் வீட்டில் வேறு ஏதனும் சிம்டம்ஸ் இருந்திருக்கும் தீ விபத்துக்கள் ஏற்பட்டிருக்கலாம் அல்லது வண்டி வாகனத்தில் விபத்துகள் ஏற்பட்டிருக்கலாம் உடல்நிலை ஆரோக்கியம் திடீர்னு ஒரு பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி இருக்கலாம் நிறைய சிம்டம்ஸ் இருக்கும் வீடே மா ஒரு மாதிரி ஒரு இருட்டு சூழ்ந்து இருள் சூழ்ந்து இருக்கலாம் அப்போ இந்த மாதிரியான செய்வினை கோளாறுகள் தெரியவே தெரியாது என்னென்னமோ பண்ணுவாங்க எத்தனையோ டாக்டரை பார்ப்பாங்க கடைசியில் அது செய்வனுங்கிறதே அவங்களுக்கு கன்ஃபார்ம் பண்ண முடியாது அப்புறம் வாராகி இடத்துல வந்திருக்கப்பறம் அது செய்வனை அந்த மாதிரியான செய்வனை கோளார்கள் மந்திர மாந்திரிக தோஷங்கள் அதனால் வரக்கூடிய பிரச்சனைகள் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட உண்மை தெரிய வந்து இப்போ தான் உங்களுக்கு உண்மையான பரிகாரம் உங்களுக்கு உண்மையான குருமார்கள் கிடைப்பார்கள் உண்மையான குரு கிடைச்சி அவங்க மூலியமாக உண்மையான விமோச்சனம் கிடைக்கும் மகர ராசி அன்பர்களே இது எல்லாம் எட்டாம் பாவம் சம்மந்தப்பட்டது தான் நான் இருக்கேன் சொந்த கருத்து இல்லை கிரக அமைப்புகளை வச்சு இப்போ எட்டாம் அதிபதி ராசிக்குள்ளே வர்றதால மகர ராசிக்கு என்ன மாதிரிலாம் நன்மை நடக்கும் அதே போல் தாங்க ஒன்பதாம் அதிபதியும் கூட இருக்காருங்க அப்போ இந்த எட்டாம் அதிபதி அது சார்ந்த விஷயங்களில் நீங்கள் எடுக்கக்கூடிய முயற்சி எப்படி உங்களுக்கு உண்மையான குரு கிடைப்பார் இப்ப உண்மையான பரிகாரங்கள் கிடைக்கும் நீங்க ஜெயிக்கலாம் எப்படி சொல்றேன் பாக்யாதிபதினு சொல்லக்கூடிய ஒன்பதாம் அதிபதியும் உங்க ராசியில் இருக்கின்றார் அப்ப பாக்கியாதிபதி கூட சேரும்போது எடுக்கின்ற முயற்சி உண்மையானதாக இருக்கும் அமையக்கூடிய சந்தர்ப்பங்கள் அமையக்கூடிய ஏற்படக்கூடிய சூழ்நிலைகள் இதையெல்லாம் தூய்மையானதாக இருக்கும் அதனால் வெற்றி எளிதானதாக இருக்கும் கவலை வேண்டாம் மகர ராசி அன்பர்களே இதே போலத்தான் குடும்பம் வேலைவாய்ப்பு தொழில் ஆரோக்கியம் இன்னும் நிறைய நிறைய கேள்விகள் அப்போ இதெல்லாம் எனக்கு நல்லது நடக்குமா சாமி நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டு எனக்கு அது பொருந்துமா எனக்கு அது நன்மை நடக்குமா அப்படின்னு கேட்பீர்களே ஆனால் அதற்கு உங்களுடைய பிறப்பு ஜாதகம்தான் பேசும் அப்போ பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் ஒரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன் நன்றி நமச்சிவாயம் ஜெய் வராகி ஜெய் ஜெய்